ஏன்னா அவர் என்ன பண்ணாரு, கெஜ்ரிவால் தன் அரெஸ்ட்டை சேலஞ்ச் பண்ணார், தன் கைதியானது சேலஞ்ச் பண்ணார், பெயிலு கேட்கல. அவர் தன் அரெஸ்ட்டை சேலஞ்ச் பண்ணி வந்தார். இந்த எல்லா கேள்விக்கும் பாருங்க, நேத்திக்கு டெல்லி ஹைகோர்ட் ஜட்ஜி அழகாக பதில் கொடுத்துட்டார். ஒன்று, இதில் அரசியல் கிடையாது, ஆதாரத்தோட தான் இடி செயல்பட்டிருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் தான் ஆப் தலைவருங்கிற பேரில் பாருங்க, ஒன்றும் இல்லை, இந்த கட்சித்தீவு மேட்டர் எவ்வளோ பெருசாகிடுச்சு பாருங்க. அது என்ன காரணம் இல்லை, கட்சித்தீவு அவர் ஏன் கொண்டு வந்தாருன்னா, கட்சித்தீவு கொண்டு வந்து இதுதான். அதாவது நீங்களே கொடுத்துட்டு, காங்கிரஸும் டிஎம்கே எல்லாம் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் தமிழ்நாடு சட்டசபையில் தீர்மானம் இது பண்ணுறது, எப்போ கொடுக்க போறீங்க, எப்போ கொடுக்க போறீங்க, ஏன் ஒன்றும் பண்ணலை நீங்கள், நம்ம மீனவர்களுக்காக ஒன்றும் செய்யலேன்னு அதை தான் அவர் திருப்பி காமிச்சார். தமிழ்நாடு அரசியலில் ஒரு திராவிட அரசியல், திராவிட மாடல் அப்படி இப்படின்னு சொல்லி வேற ஏதோடு நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு அபாயம் வந்துருச்சு. நீங்கள் திராவிடன் மாடல்னு சொல்லிட்டு ஊழல் இல்லாமல் ஆட்சி கொடுத்தீங்கன்னா உங்களை ஒன்றும் யாரும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் திராவிடன் மாடல் சொல்லிட்டு பெருத்தலைவர்கள் பேரெல்லாம் எடுத்துட்டு மக்கள் பார்ப்பது என்னன்னா ஊழல் ஆட்சி. அதனால்தான்.
janam tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் சேகர் ஐயர் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக். வணக்கம், நல்லா இருக்கேங்க
எப்படி இருக்கீங்க சார்? சார், அரவிந்த் கெஜ்ரிவால் கைதியை பத்தி தொடர்ந்து எதிர்கட்சியினர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து BJP செய்த ஒரு சதி அப்படின்ற மாதிரி, அவங்க தான் சிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இது உண்மையா சார்? எப்படி பாக்குறீங்க சார்?
கார்த்திக். நேற்றுக்கு டெல்லி ஹைகோர்ட்டில் கொடுத்த ஆர்டர் பாருங்க. இந்த சொல்கிற எல்லா குற்றச்சாட்டுக்கும் அதில் கம்ப்ளீட்டாக பதில் இருக்குது.
ம்.
ஒன்று, அவரை கைது செய்தது சட்டப்பூர்வமாக இல்லை. ரெண்டாவது, எந்த விதமான ஆதாரம் இல்லை, இதில் ஊழலே கிடையாது, இது பழி வாங்கும் நோக்கம். நாலாவது, தேர்தல் வரத்தினால இவரை உள்ளே வச்சுட்டாங்க. இது எல்லாத்துக்கும் டெல்லி ஹைகோர்ட்டு இவங்க கொடுத்தா. ஏன்னா அவர் என்ன பண்ணார், கெஜ்ரிவால் தன் அரெஸ்ட்டை சேலஞ்ச் பண்ணார், தன் கைதியானது சேலஞ்ச் பண்ணார், பெயிலு கேட்கல. அவர் தன் அரெஸ்ட்டை சேலஞ்ச் பண்ணி வந்தார். இந்த எல்லா கேள்விக்கும் பாருங்க, நேத்திக்கு டெல்லி ஹைகோர்ட் ஜட்ஜி அழகாக பதில் கொடுத்துட்டார். ஒன்று, இதில் அரசியல் கிடையாது, ஆதாரத்தோட தான் இடி செயல்பட்டிருக்கு.
ம்.
மூன்றாவது, இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் தான் ஆப் தலைவருங்கிற பேரில் இந்த எக்ஸைஸ் பாலிசி, சாராய பாலிசியை கொண்டு வந்து அது மூலமாக கிக் பேக் இவர் வாங்கியிருக்காரு, அதற்கு உள்ள ஆதாரம் இருக்குது, அதனால இடி கைது செய்தது சரியான முறை.
ம். ம்.
அப்புறம் ஆறாவது விஷயம், தேர்தலுக்கு சம்பந்தம் இருக்குமா?
ம்.
அதுக்கு டெல்லி ஹைகோர்ட் சொல்லுவது என்னன்னா, தேர்தல் வந்து போகிறோம், அது எங்களுக்கு இல்லை, அவரை கைதி ஆக்குறதுக்கான ஒரு சட்டப்பூர்வ காரியங்கள் நடந்திருக்குன்னா கட்டாயமாக நடந்திருக்கு. தேர்தலுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு டெல்லி ஹைகோர்ட்டு சொல்லிட்டாங்க. அதை சொன்ன அதிர்ச்சி பாருங்க, இது ஒரு பெரிய செட்பேக் கெஜ்ரிவாலுக்கு. அதனால இன்னைக்கு எப்படியாவது சுப்ரீம் கோர்ட்ல சீக்கிரம் ஹியரிங் கிடைக்குமான்னு முயற்சி பண்ணாங்க.
ம்.
இதுவரையில் அவருக்கு ரிலீஃப் கிடைக்கல. இதனால என்ன போகுது பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அவர் ஜெயிலேருந்து முதல்வராக நீடிப்பு கஷ்டமா.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட்ல உடனே ரிலீஃப் வரல வச்சுக்காங்க.
ம்.
அப்போ எப்படி நடக்க போகுது கவர்மெண்ட் அங்க டெல்லியில?
ம்.
டெல்லியில எப்படி ஆட்சி பண்ணுவாங்க? ஜெயில இருந்து எப்படி பண்ண முடியும்? அதனால பாருங்க, கேஜ்ரிவாலுக்கு என்ன கேட்டீங்கன்னா ஒரு ரொம்ப கஷ்டமான காலம் வந்துருச்சு. ஏன்னா ஒரு ஆதாரத்தோடு இருக்குதுன்னு டெல்லி ஹைகோர்ட் சொல்லிட்டாங்க.
ம்.
ஆதாரம் இல்லாம இடி செயல்படவில்லைன்னு அடிச்சு போட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, இந்த மணி ட்ரெயில் மேட்டர்ல ஒரு 300 கோடிக்கு மேல ஒரு ட்ரெயில் தெரியுதேன்னு சுப்ரீம் கோர்ட்டே சொன்னாங்க.
ம்.
மணிஷ் சிசோடியா மேட்டர்ல பெயில் கொடுக்கல. இப்ப கேஜ்ரிவால் மேட்டர்ல என்ன சொல்றாங்க, ஆனா இவரோட முன்னணி தான் வந்திருக்கு, இவர் தான் மணிஷ் சிசோடியாவோ அத்திஷி மர்லேனாவோ இல்ல சௌரப் பரத்வாஜோ இவங்கள விட டைரக்டா இன்வால்வ் ஆனது அரவிந்த் கெஜ்ரிவால் தான். அதுல வந்து கோவா தலைவர்களுக்கு பணம் போயிருக்குது, அவர்களோட ஸ்டேட்மெண்ட் இதுல முன்னாடி வச்சிருக்காங்க இடி.
ம். ம்.
என்ன கேட்டீங்கன்னா வகையா மாட்டிட்டாரு கேஜ்ரிவால்.
சார், தொடர்ந்து 2 முறையா பிரதமர் மோடி வந்து பிரதமரா இருந்து அவர் பண்ண சாதனைகளை நீங்க எதை சார் சொல்றீங்க சாதனை?
பல சாதனைகள் இருக்குதுங்க. வளர்ச்சி திட்டங்கள் ஒன்று ஒன்று எடுத்து பாருங்க.
ம்.
அதாவது பேங்க் அக்கௌண்ட் திறந்தது ஏழை மக்களுக்காக, டைரக்டாக இப்போ எல்லா பெனிஃபிட்டும் டைரெக்டாக பேங்க்கில் போகுது. முன்னெல்லாம் என்ன ஆகிட்டு இருந்தது, இதுக்கெல்லாம் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க, நடுவாள்லாம் அடித்து சாப்பிட்டு இருந்தாங்க. ஒரு கையை ஸ்டாம்ப்பு அந்த இந்த விரலை வச்சு ஸ்டாம்ப் பண்ணி பணத்தை எடுத்துருந்தாங்க.
வெளிநாட்டு
இது அது ரொம்ப அதிகமாக இருந்தது வட இந்தியாவில். அதாவது அந்த மன்ரேகா மாதிரி ப்ரோக்ராம்லாம் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத போது கொஞ்சம் வேலை கிடைக்கிறதுக்கு கிராமப்புறத்தில் இதில் பார்த்தீங்கன்னா இது அவங்களுக்கு கொடுப்பாங்க 100 ரூபா, பாக்கியெல்லாம் பாக்கெட்டில் போட்டு போயிடுவாங்க. அதை தவிர்த்து மகளிருக்கெல்லாம் பாருங்கள், செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸு. இப்போ அவர் 1 கோடி இது அவர் என்ன சொல்கிறாரு, லாக்பத்தி பண்ணுவேங்கிற. லாக்பத்தினா கோட்டி, அதாவது லட்சாதிபதி பண்ணுவேன்.
லட்சம்.
யாருன்னா பெண்களெல்லாம் ஒரு குரூப் பண்ணி அவங்களுக்கு ட்ரோன் கொடுத்து ட்ரோன் ஆப்ரேட் பண்ணி விவசாயத்தில் எப்படி ட்ரோன் உபயோகிக்கலாம், எப்படி பெஸ்டிசைட்லாம் யூஸ் படுத்தலாம், இந்த மாதிரி பாருங்க பல திட்டங்கள்.
ம்.
அதாவது ஒரு இது இல்லைங்க, ஒரு செக்டர் கிடையாது எங்க மாற்றம் ஏற்படலை.
ம்.
அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நல்லா தான் இருக்குது. அதனால தான் பாப்புலர். இப்போ வீடு கட்டி கொடுப்போம், 4 கோடி ஏழை மக்களுக்காக வீடு கட்டப்பட்டிருக்கு.
ம்.
அதே மாதிரி குடிநீர் பைப்பு மூலமாக பல கிராமத்துக்கு போயிருக்கு.
ம்.
இது அகில இந்தியா லெவல்ல நடந்திருக்கு.
ம்.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது? மக்கள் பாருங்க, நீங்க மக்களை சும்மா ஏமாற்ற முடியுமா? மோடி பிடிச்சிருக்குன்னு யாராவது ஓட்டு போடுவாங்களா? அப்படி இல்லைங்க. அவர் ஒன்றும் ஃபில்ம் ஆக்டர் இல்லை. ஒரு டயத்தில் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர்னா கண்ண மூடின்னு ஓட்டு போட்டிருந்தாங்க. அவர் எம்ஜிஆர் இல்லை, அவர் உழைச்சி முன்னாடி வந்திருக்காரு. அண்ட் பல ஏழை குடும்பங்களுக்கு வித்தியாசம் வந்திருக்கு. மருந்தாக இருக்கட்டும், இன்சூரன்ஸ் ஸ்கீமாக இருக்கட்டும், அந்த வித்தியாசம் வந்ததுனால்தான் உங்களுக்கு அகில இந்தியா லெவலில் ஒரு இம்பேக்ட் இருக்கு. தமிழ்நாடு அரசியல் வேற மாதிரி இருக்குது, கேரளா அரசியல் வேற மாதிரி இருக்குது.
ம்.
ஆனால் தான் இந்த ரெண்டு மாநிலத்தில் இம்பேக்ட் அவ்வளோ அதிகமாக தெரியாத மாதிரி இருக்குது. ஆனால் மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
தமிழ்நாடு அரசியலில் ஒரு திராவிட அரசியல், திராவிட மாடல் அப்படி இப்படின்னு சொல்லி வேற ஏதோடு நடந்துட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு அபாயம் வந்துருச்சு.
ம்.
நீங்கள் திராவிடன் மாடல்னு சொல்லிட்டு ஊழல் இல்லாமல் ஆட்சி கொடுத்தீங்கன்னா உங்களை ஒன்றும் யாரும் ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் திராவிடன் மாடல் சொல்லிட்டு பெருத்தலைவர்கள் பேரெல்லாம் எடுத்துட்டு மக்கள் பார்ப்பது என்னன்னா ஊழல் ஆட்சி. அதனால்தான் பிரதமர் மோடிக்கு அந்த ATTRACTION வருதுங்க. அவர் மேலே அப்படிதான் மக்கள் பார்க்குறாங்க, ஓ இப்படி கூட மாற்றிட்டாரு.
சார், இதே போல பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்தா என்போர்ஸ்மென்ட் டிபார்ட்மெண்ட்டை வச்சு மிரட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை வச்சு பிரச்சாரமே பண்ணிட்டு இருக்காங்க எதிர்க்கட்சியினர். இதை எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
இல்லைங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மிரட்டுறாங்க, அதனால இங்கே வந்துடுறாங்க, BJP யில் போய் சேர்ந்துடுறாங்க. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு தலைவர் சொல்லுங்கள், யார் மேலே அவங்க மேட்டர்லாம் முடிஞ்சு போயிருக்கு, கோர்ட்டில் நடக்கிற மேட்டர் ஓடிட்டு தான் இருக்குது. அது இல்லைங்க. ஏன் எல்லா கட்சியில் அவர் எல்லாரும் சேர்க்கணும்னு சொல்வது என்னன்னா, அதாவது நம்ம 300க்கு 70க்கு மேலே நமக்கு டார்கெட் வைத்திருக்கோம், எல்லாரும் வரும் சேரட்டும், BJP யோட ஓட் பர்சன்டேஜ் அதிகமானு சொல்கிறார். அதே நேரத்தில் ஊழல் பாருங்க, ஊழல் விஷயத்தில் அவர் ஒரு ஊழல் நீங்கள் சொல்ல முடியுமா மோடி காசு வாங்கிட்டு ஒரு காரியத்தை பண்ணாருன்னு? இவங்க சும்மாவாது எலக்ட்ரல் பாண்டை வச்சு இல்லை இல்லை பணத்தை வாங்கி தான். ஏங்க இது கட்சிக்காக பாண்டு கொடுத்தாங்க. அப்போது திமுகவுக்கு வந்த பாண்டு என்ன, அது ஊழல் காசா? இல்லை காங்கிரஸுக்கு வந்தது? ஒன்றும் இல்லாத காங்கிரஸுக்கு எத்தனை கோடி வந்து 1600 crores. Trinamool காங்கிரஸுக்கு எப்படி இவ்வளோ காசு வந்துச்சு? அது இல்லைங்க, மக்களோட நம்பிக்கை அவர் பிரதமர் மோடி மேலே குறையில்லைங்க. அதுதான் நீங்க ஆப்போசிஷனுக்கு ஒரு பிரச்சனை. 10 ஆண்டு காலம் வாங்கி ஒன்றும் இவருக்கு பெரிய டேமேஜ் ஒன்றும் இல்லையே. அதுதாங்க மெயின் விஷயம் இந்த தேர்தல்.
சார், பிரதமர் மோடிக்கு தொடர்ந்து தமிழகத்துல ஆதரவு பெருகிறதுக்கு காரணமா என்ன சார் பாக்குறீங்க நீங்க?
இல்லைங்க, தமிழ்நாடு மக்களும் அவர் மேலே ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருக்கு. இவர் திருப்பி திருப்பி சொல்றாரு, திருப்பி திருப்பி தமிழ்நாடு வராரு. பாருங்க, எத்தனையோ மாநிலங்கள் இருக்குது. அங்க இந்த நேரத்தை அங்கே இன்னும் உபயோகப்படுத்தினாருன்னா இன்னும் கூட அங்கே சீட்டு அதிகமாகலாம். ஆனால் அப்படி இல்லை, தமிழ்நாடுக்கு ஒரு இது வச்சிருக்காரு அவர். அவர் மீண்டும் இங்கே பாருங்க, உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஆள் இருந்தாங்க வச்சுக்கோங்க, நீங்கள் அவளை கவனிச்சுட்டே இருந்தானா அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்க கோபம் குறைஞ்சி போயிடும். இல்லை உங்களுக்கு எதிர்த்து யாராவது பிரச்சாரம் பண்ணியிருந்தா அந்த பிரச்சாரம் குறைஞ்சிரும். அதே தாங்க அரசியல்லையும். எல்லாரும் ஒருத்தரை திட்டுறாங்க, எல்லாரும் ஒருத்தரை தான் பழி போடுறாங்க. ஆனால் மக்கள் பார்ப்பது என்னன்னா, இந்த தலைவர் நாட்டுக்கு நல்லது தானே செய்கிறாரு. பாருங்க, இப்போ வந்தே பாரத் போகுது, எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் போகுது, நம்ம ட்ரெயின் ட்ராவல்லாம் நல்லா ஆகணும், பெரிய பெரிய ஏர்போர்ட் கட்டணும், அப்புறம் நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி எல்லாம் கிடைக்கணும், வெளிநாட்டு வாய்ப்பு அதிகமாகணும், நம்ம இளைஞர்களுக்கு புது வியாபாரம் துவங்கணும், அதுக்கு வேணுங்கிற பேங்க் லோனில் சொல்ல இது ஈஸியாக கிடைக்கணும், இதெல்லாம் தானே சொல்கிறாரு. நம்ம விவசாயத்திலே பெரிய மாற்றம் வரணும்னு. அதாவது எந்த மாதிரி மாற்றம்னா, கோல்ட் ஸ்டோரேஜ் இது செயின் வேணும், அப்புறம் ஏர் கண்டிஷன்டு இது இது இருந்து வச்சுக்கோங்க உங்களுக்கு ட்ரெயின்ஸ். அப்போ என்னெல்லாம் புதுசாக வருதோ ப்ரொடியூஸ் எல்லாம் நீங்கள் மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்க முடியும். இது மாதிரி பல திட்டங்கள். அதை தவிர்த்து பாதுகாப்பு, டிஃபென்ஸ் பாருங்கள், செக்யூரிட்டி பாருங்க.
ம்.
பாருங்க, ஒன்றும் இல்லை, இந்த கட்சித்தீவு மேட்டர் எவ்வளோ பெருசாகிடுச்சு பாருங்க. அது என்ன காரணம்? இல்லை, கட்சித்தீவு அவர் ஏன் கொண்டு வந்தாருன்னா, கட்சித்தீவு காரணம் வந்து இதுதான். அதாவது நீங்களே கொடுத்துட்டு, காங்கிரஸும் டிஎம்கே எல்லாம் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் தமிழ்நாடு சட்டசபையில் தீர்மானம் இது பண்ணுறது, எப்போ கொடுக்க போறீங்க, எப்போ கொடுக்க போறீங்க, ஏன் ஒன்றும் பண்ணலை நீங்கள், நம்ம மீனவர்களுக்காக ஒன்றும் செய்யலன்னு அதை தான் அவர் திருப்பி காமிச்சார். என்னை பார்த்து கேட்குறீங்க, பாராளுமன்றத்தில் கேட்டார், எங்களை பார்த்து கேட்குறீங்க, ஆனால் இது உங்களோட இது என்ன சொல்லுங்க, கொடுத்தது நீங்கள், ஆனால் என்னை பார்த்து கேட்குறீங்க, கட்டாயம் நாங்கள் அதை மீட்டுவோம். எதை கேட்டீங்கன்னா பேச்சுவார்த்தை ஒரு விதமாக நடந்துட்டு இருக்கு. கொலம்பு, இந்த புதுதில்லிக்கும் கொலம்புக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு சேனல் நடக்குது. இப்போதைக்கு அதை ஒன்றும் டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. என்ன கேட்டீங்கன்னா 2026 தமிழ்நாடு தேர்தலுக்கு முன்பு கட்டாயமாக நம்ம மீனவர்களுக்கு கட்சித்தீவு போகிறதுக்கு எந்த விதமான தடையும் இருக்காது.
சார், காங்கிரஸ் இப்போ வந்து செயலற்று போய் கிடக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து பொதுவா புதுவையில வந்துட்டு இருக்கு. இந்த கருத்தை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இது உண்மையா? எப்படி பாக்குறீங்க?
காங்கிரஸ் கட்சி தானே பண்ண ஒரு செல்ஃப் கிரியேட்டட் சொல்லுவாங்கல்ல, செல்ஃப் கிரியேட்டட் கிரைசிஸ்னு, அவங்களே ஒரு கிரைசிஸ் உண்டாக்கிட்டாங்க. அதில் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி ஒரு விதமாக தான் நினச்சது தான் கரெக்டு, இப்படி தான் பண்ணணும், இப்படி பண்ணாதான் மக்கள் நமக்கு இது கிடைக்கும் அப்படின்னு அவர் ஒரு லைனில் போக, கட்சிக்காரங்க யாரும் அவரோட லைன் அது அவங்களுக்கு பிடிக்கல. இப்படியெல்லாம் போனால் ஒன்றும் கட்சி எங்கே கிடைக்க போகுது? அதில் பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட நேரம் பாருங்கள், ஒரு மாதம் 1.5 மாதம் வேஸ்ட் ஆகிடுச்சு. ராகுல் காந்தி அந்த பாத யாத்திரையில் போயிட்டார். நியாய யாத்திரா, நியாயம் கேட்கணும்னு சொல்லி ஒரு 4000 கிலோமீட்டர் நடக்கிறேன்னு அதில் டைம் போயிடுச்சுங்க. எந்த டயத்தில் நீங்கள் கூட்டணி சரி பண்ணியிருக்கலாம்.
இட ஒதுக்கீடெல்லாம் சரியாக முடிச்சிருக்கலாம். ஜாயிண்ட் கேம்பெயின்னு சொன்னாங்க, ஒன்றாக தேர்தல் மீட்டிங்லாம் போடுதுன்னு.
ம்.
இன்னி வரையில் ஒரு தேர்தல் மீட்டிங் ஒன்றா ஆகலைங்க. நான் சொல்வது வட இந்தியாவில் ஏதோ ஒரு ரேலி வச்சாங்க, அன்றைக்கி ராம்லீலா மைதானில் ஒன்று நடந்ததுங்க. ஆனால் ஒன்றுமே பண்ணலிங்க. மூணாவது விஷயம், சரி நம்ம எல்லா கட்சிகளும் ஒன்றா இருக்கிறோம், நம்ம ஆட்சிக்கு வந்த என்ன சரியான ஒரு ஜாயிண்ட் மேனிஃபெஸ்டோ போட்டிருக்கலாம், அதுக்கும் போடலை.
ம். ம்.
காங்கிரஸ் ஒரு பக்கம், அந்தந்த கட்சிகள் ஒரு பக்கம்.
ம்.
அப்புறம் காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ எடுத்து பாருங்க, என்னெல்லாமோ ப்ராமிஸ் பண்ணுறாங்க. அதுக்கு வேணுங்கிற நிதி இருக்குதான்னு கூட கேட்டுக்கிறது இல்லை.
ம்.
இவ்வளோ வந்தால் 1 லட்சம் கொடுப்போம், அவங்களுக்கு இது கொடுப்போம் அது கொடுப்போம்.
ம்.
இந்த மாதிரி தேர்தல் பாருங்க, கர்நாடகாலையும் இப்படி நிறையா இது கொடுப்போம் அது கொடுப்போம்னு சொல்லி ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
ஆனால் அது ஒன்றும் செயல்படுறதுக்கு திணறாங்க, ஏன்னா அவ்வளோ பணம் கிடையாது.
ம்.
ஆனால் இமாச்சலில் பாருங்க, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவேன்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ என்னடானா புது அந்த தேர்தல் பத்திரிகையில் அதை பற்றி பேச்சே இல்லை, விட்டாங்க.
ம்.
ஓபி அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் எல்லாம் ஏன்னா நடக்கிற காரியம் இல்லைங்க, அவ்வளோ பணம் கிடையாது.
ம்.
ஆனால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ராகுல் காந்தி சரியாக கட்சியை இது பண்ண முடியல, ஒரு லீடர்ஷிப் கொடுக்க முடியல அவருக்கு, அந்த காரணம் தான் இன்னைக்கு காங்கிரஸோட இந்த நிலைமை.
ம். சார், தேசிய ஊடகங்கள் காங்கிரஸ பத்தின எந்த செய்தியும் வெளியிடுறது இல்ல அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி சார் வந்து ஒரு பிரச்சாரத்துல பேசியிருக்காரு. இந்த கருத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லைங்க, அவர் சொல்றாரு ஏன்னா தனக்கு ஃபேவரபுளாக வரமாட்டேங்கிறதேங்கிறாரு. பட் அவர் ஏதாவது நியூஸ் மாதிரி சொன்னால் தானே வருங்க. ஒரு நியூஸ் இல்லைன்னா நீங்கள் எப்படிங்க நியூஸ் போடுவீங்க? அவர் என்ன சொல்கிறாரு?
ம்.
அவர் சொல்கிறது எல்லாம் எதுவுமே காங்கிரஸ்குள்ளேயே சொல்கிறாங்க. என்ன பேசுகிறாரு இவர்? ஏதாவது இருந்தால் ஏதோ ஒன்று சொல்கிறாரு. சக்தி பற்றி ஏதோ சொன்னார். அப்புறம் அவர் சொல்கிற கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒன்றும் இல்லை. ஒன்று.
ம். ம்.
ரெண்டாவது, அவர் சொல்கிற கருத்துக்களை காங்கிரஸ்காரங்களுக்கே அதில் நம்பிக்கை இல்லை, கட்சிக்காரங்களுக்கே நீங்கள் சொல்வதில் நம்பிக்கை இல்லைன்னா பொதுமக்கள் எப்படி அதை நம்புவாங்க?
சார், பாரதிய ஜனதா கட்சி இந்த முறையும் ஆட்சிக்கு வந்தா தமிழகத்திற்கு என்ன மாதிரி நன்மைகள்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
நிறையா நடக்குங்க. பாருங்கள், ஆல்ரெடி போட்ட திட்டங்கள் இருக்குது, டிஃபென்ஸ் காரிடார் இருக்குது, இதிலெல்லாம் பல வேலைகள் ஆரம்பிக்கும். அண்ட் திருப்பி திருப்பி பிரதமர் என்ன சொல்கிறாரு? தமிழ்நாடு வளர்ச்சியில் தான் தேசிய வளர்ச்சி, தேசிய வளர்ச்சியில் தான் தமிழ்நாடு வளர்ச்சின்னு அவர் பலமுறை சொல்லிட்டார். ஏன்னா கேட்டிங்கன்னா பல ப்ராஜெக்ட்ஸ் வருங்க. அந்த இதுவே ஆல்ரெடி எது அனௌன்ஸ் ஆயிடுச்சு பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் செயல்பட தொடங்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒன்று ஒரு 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 ஆண்டு 2 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் ஒன்றுங்க, பிரதமர் சொன்னது செய்பவர், அந்த மாதிரி ஏமாற்ற மாட்டார். ஏன்னா அந்த மாதிரி ஓட்டு தேவையில்லை, மக்கள் நம்பி நம்மளுக்கு கொடுக்கணும். அவர் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாரு? மக்கள் பார்க்கணும் நம்ம என்ன செய்கிறோம், நம்மளோட விஷன் என்ன நாட்டுக்காக.
அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பல இது வருங்க. தமிழ்நாடு எல்லா மாநிலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த அழித அவர் வச்சிருக்கிற பிளானை பாருங்க, 100 நாளில் பல விஷயம் பண்ணணும்னு பார்க்குறாரு. ஆல்ரெடி ஆஃபீஷியல்ஸ்க்கு சொல்லி வச்சிருக்காரு, சும்மா தூங்காதீங்க தேர்தல் நேரத்தில், திட்டத்தை போடுங்க, என்னென்ன செய்யணும் நான் வந்து பார்க்குறேங்கிறாரு.
ம்.
இந்த மாதிரி ஒரு செயல்படுற பிரதமர் நம்ம பார்த்தது இல்லைங்க. அதாவது வெரி ஆக்டிவ், ஹாலிடே எடுத்தது கிடையாது, லீவே கிடையாது. அவர் கூட வேலை செய்கிறவங்கெல்லாம் அழாத குறை, ஐயோ இவ்வளோ வேலை வாங்குறாரு, இவ்வளோ வேலை வாங்குறாரு. ஆனால் அதே நேரத்தில் அவங்க உற்சாகமாக வேலை செய்கிறாங்க.
ம்.
ஆனால் நல்லா வேலை பண்ணீங்கன்னா தட்டி கொடுப்பாரு, இல்லை பண்ணணும் நம்ம. ஏன்னா பிரதமர் சொல்வது என்னன்னா கார்த்தி, நம்ம மாற்றத்தை கொண்டு வரதாக வந்திருக்கோம். சும்மா 5 ஆண்டு காலம் 10 ஆண்டு காலம் பிரதமரை நான் இருக்கிறதுக்காக வரல, மாற்றத்தை கொண்டு வரணும்னு வந்திருக்கோம்.
ம்.
அண்ட் எதிர்கட்சிகளுக்கு என்னன்னா, ஏதோ ஒரு 5 வருஷம் இருக்கணும், ஒன்றா சேர்ந்து இருக்கணும், ஏதோ பணத்தை சம்பாதிக்கணும், இந்த நோக்கம் தான் இருக்குதே ஒழிய பெரிய விஷயம் என்ன நீங்கள் பார்க்குறீங்க? எந்த தலைவரை எடுத்துக்கோங்களேன், டிஎம்கே எல்லாம் என்ன அவங்களுக்கு விஷன் இருக்குன்னு சொல்லுங்களேன். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எம்பி ஆனோம், எம்எல்ஏ ஆனோம், நல்ல வளர்ச்சி இருக்கணும், பொருளாதார வளர்ச்சி. இதை தவிர்த்து அவங்கள வேறு ஏதாவது யோசிக்கிறாங்களா? வேற ஒன்றும் கிடையாதுங்க. இது அது என்ன சொல்லுவதுன்னா ஒரு டெடிக்கேஷனுங்க. எவ்வளோ டெடிக்கேட்டடாக நீங்கள் இருக்கீங்கிறது தான் இந்த இது. அது மக்கள் தெரியுது, மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க.
சார், ஃபைனலா தமிழகத்துல பாஜக வந்து எத்தனை இடம் வரும் அப்படின்னு நீங்க கணிக்கிறீங்க சார்?
இல்லைங்க, இந்த கேள்வி பாருங்க, நான் வந்து என்ன சொல்லுவதுன்னா, இவ்வளோ சீட்டு கிடைக்கும் அவ்வளோ சீட்டு இருக்குன்னு நான் ஸ்பெகுலேட் பண்ண விரும்பலை. ஆனால் எவ்வளோ கிடைக்குதோ அதில் ஒரு ஆச்சரியம் இருக்க போகுது. ஏன்னா நம்ம திருப்பி திருப்பி சொல்வது என்னன்னா, ஒரு சேலஞ்ச் இருக்குது BJP க்கு. மக்கள் மாற்றம் ஆசைப்படுறாங்க. அந்த மாற்றம் அவங்க ஆசையை எப்படி அது ஓட்டாக மாறுவதுங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சு. BJP தொண்டர்களுக்கும் சேலஞ்சு, லீடர்ஸ்க்கும் சேலஞ்சு. இதை தவிர்த்து டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் பல தொகுதிகளும் ஒன்றா வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு காமன் எனிமி BJP. இது ஒரு ஃபேக்டருங்க. மூணாவது ஃபேக்டர் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு தொகுதியில பார்த்தீங்கன்னா ஃபைட், இன்டென்ஸ் ஃபைட்டு. ஆனால் எத்தனை சீட்டு வருதுங்க? 1 2 3 4 5 10. இதில் கூட பாட்டாளி மக்கள் கட்சி வேறு கட்சிகள்லாம் இருக்காங்க, அவங்களும் நல்லா வேலை செய்கிறாங்க. இதில் டோட்டல் எப்படி வருது பார்த்தீங்கன்னா, எந்த வந்தாலும் சரி, தமிழ்நாடு அரசியல் ஒரு பெரிய திருப்பம் இருக்குங்க. அண்ட் 2026 கட்டாயமாக அது வேறு விதமாக மாற்றிட்டு போகிறோம்.
ம். நிச்சயமா சார். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில நம்ம சந்திக்கலாம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.